அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு சித்திரை மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கான பதிவு. வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஏப்ரல் மாசம் 27ஆம் தேதி நமக்கு சித்திரை மாசத்தோட அமாவாசை வருது. இந்த அமாவாசை நிறைஞ்ச அமாவாசையா நமக்கு இருக்கு. அதாவது அந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் ஃபுல்லாவே நமக்கு இந்த அமாவாசை தான் இருக்கு. இப்படிப்பட்ட நிறைஞ்ச அமாவாசை நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு, நம்ம வாழ்க்கை மேஜிக் போல ஒரே நாள்ல மாறுறதுக்கு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்ப இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க தலைய சுத்தி நீங்க தூக்கி போட்டாலே போதும். அற்புதமான மாற்றங்கள் உடனடியா உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். பொதுவா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளும் அமாவாசை நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள்னே சொல்லலாம். இந்த உலகத்துல நேர்மறை ஆற்றல் எந்த அளவுக்கு நிறைஞ்சு இருக்கோ அதே அளவுக்கு கெட்ட சக்திகளும், அதாவது எதிர்மறை ஆற்றலும் நிறைஞ்சு இருக்கதான் செய்யுது. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த எதிர்மறை ஆற்றல் நம்மளை சுத்திலும் இருக்கதான் செய்யுது. இந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றல்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் ஏராளம்னே சொல்லலாம். ஒருத்தவங்க நமக்கு ஏதாவது செய்வனை செஞ்சு வைக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நம்மளை பார்த்து விடக்கூடிய ஏக்க பெருமூச்சு இதுவே நம்ம வாழ்க்கையில மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவங்க நம்மளை பார்த்து படக்கூடிய பொறாமை பார்வையும் மோசமான விளைவுகளை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும். இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் நம்ம பக்கத்துல கூட வராம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள் மற்றும் அமாவாசை நாள்ல கட்டாயமா நாம சுத்தி போடணும். ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன காரணம்னே தெரியாம அடுத்தடுத்து ஏதாவது ஒரு நோய் வந்துகிட்டே இருக்கும். பட்ட கால்லேயே படும்னு சொல்ற மாதிரி அடிப்பட்ட இடத்திலேயே திரும்ப திரும்ப அடிபடும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் நிம்மதியா சந்தோஷமா தான் இருப்பாங்க, நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா எங்க இருந்து பிரச்சனை ஆரம்பிச்சுச்சுன்னே தெரியாத அளவுக்கு சண்டை சச்சரவுகள் வர ஆரம்பிக்கும். சண்டை சச்சரவுகளும் நோய்கள் மட்டும்தான் கெட்ட சக்திகள்னால வரக்கூடிய பாதிப்பான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய பேரை இந்த பண விஷயத்திலையும் இந்த கெட்ட சக்திகள் போட்டு பாடா படுத்துதுன்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு எவ்வளவு உழைச்சாலும் கைக்கு பணம் வராது. அப்படியே கைக்கு பணம் வந்தாலும் இன்னும் ஒரு சிலருக்கு அந்த பணம் கையில தங்காது, வீண் விரைய செலவுகளா போகும். அடுத்ததா இன்னும் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனையினால ஏற்படக்கூடிய அவமானம். இன்னும் ஒரு சிலருக்கு கொடுத்த பணம் திரும்பி வரல, இந்த மன அழுத்தமே பலவிதமான நோய்களுக்கு நமக்கு காரணமா அமையுது. இப்படிப்பட்ட மோசமான விளைவுகள் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடாதுன்னா கட்டாயமா ஞாயிற்றுக்கிழமை நாளையும் அமாவாசை நாளையும் தவற விடாதீங்க. அதுலயும் இப்ப நமக்கு வரப்போற இந்த அமாவாசை பாத்தீங்கன்னா விஸ்வாவசு வருஷத்தோட முதல் அமாவாசை. அந்த வகையில இந்த வருஷம் ஃபுல்லாவே நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு இப்ப நான் சொல்ற முறைப்படி கல்லுப்பை பயன்படுத்தி உங்க தலைய சுத்தி நீங்க தூக்கி போடுங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை பௌர்ணமி மாதிரியான நாட்கள்ல அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. சரி, இந்த மாதிரி சுத்தி போடக்கூடிய பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த அமாவாசை நாள்ல இந்த பரிகாரத்தை உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, அடுத்த மாசம் வரக்கூடிய அமாவாசை நாள்ல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் இதே பரிகாரத்தை செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம். ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். இதுவே உடனடியா கை மேல பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும்னே சொல்லலாம். நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். நீங்க கடைக்கு போயெல்லாம் வாங்க வேண்டாம். உங்க வீட்டுல நீங்க கல்லுப்பு வச்சிருக்கீங்க இல்லையா, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்புல இருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவெல்லாம் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்ல ஹால்ல கிழக்கு திசையை பார்த்து, அதாவது ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உங்க குழந்தைங்களை நீங்க உட்கார சொல்லி சொல்லுங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி தான், நாம நம்மளோட வயசுல பெரியவங்களுக்கு சுத்தி போடக்கூடாது, நம்மளோட சின்னவங்களுக்கு நாம சுத்தி போடலாம். நம்ம கணவர் நம்மளோட எப்பயுமே வயசுல பெரியவங்களா தான் இருப்பாங்க. இப்படி கணவர் வயசுல பெரியவங்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க சுத்தி போட வேண்டாம், உங்களோட சின்னவங்களுக்கு நீங்க சுத்தி போடுங்க. அதே மாதிரி இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்களுக்கு நீங்களேவும் சுத்தி போட்டுக்கலாம். அப்ப கணவருக்கு யாரு சுத்தி போடுறதுன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு உங்க வீட்டுல பெரியவங்க யாராவது இருந்தா அவங்கள சுத்தி போட சொல்லி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அவருக்கு அவரையே இப்ப நான் சொல்ற முறைப்படி சுத்தி போட்டுக்க சொல்லி சொல்லுங்க.
இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ப்ரொடக்ஷனுக்கான சிம்பலை உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் நமக்கு ப்ரொடக்ஷனை கொடுக்கறதோட மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை முதல்ல வெளியில தள்ளும். அடுத்தடுத்து கெட்ட சக்திகள் நம்ம பக்கத்துல கூட நெருங்காதபடிக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு வளையத்தை இந்த சிம்பல் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல் இது. இப்போ இந்த சிம்பலை உங்க இடது கையில, லெஃப்ட் ஹேண்ட்ல, உங்க உள்ளங்கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா லெஃப்ட் ஹேண்ட்ல இந்த சிம்பலுக்கு மேல ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை வச்சு உங்க குழந்தைங்களுக்கு நீங்க சுத்தி போடுங்க. இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா 3 முறையும், வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா 3 முறையும் சுத்திட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா மேல இருந்து கீழே ஏத்தி இறக்குங்க. இந்த மாதிரி நீங்க சுத்தி போடும் போது இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே நீங்க சுத்தி போடுங்க. இது உங்களுக்கு மேலும் நல்ல ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தடுத்து கெட்ட சக்திகள் உங்களை நெருங்க விடாம தடுக்கும். அந்த சுவிட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Divine light shield on. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Divine light shield on. இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே இப்ப நான் சொல்ற முறைப்படி சுத்தி போட்டீங்கன்னா அந்த தெய்வீக ஒளியோட பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த சுவிட்ச் வேர்டு எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதுன்னு இதுல இருந்தே உங்களால புரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த மாதிரி உங்க குழந்தைங்களுக்கு சுத்தி போட்டதுக்கு அப்புறமா அவங்கள எந்திரிச்சு கை காலை உதற சொல்லிட்டு, அவங்க கை கால் முகத்தை கழுவ சொல்லிட்டு அவங்க வேலைய பார்க்க சொல்லி சொல்லுங்க. அடுத்ததா நீங்க கிழக்கு பார்த்து நின்னுக்கோங்க. உங்க கையில உங்க குழந்தைங்களுக்கு சுத்தி போட்ட கல்லுப்பு இருக்கு இல்லையா, அதே கல்லுப்பால இப்ப நான் சொன்ன சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டு உங்க தலையையும் இப்ப நான் சொன்ன முறைப்படி சுத்தி போட்டுக்கோங்க. அடுத்ததா இந்த கல்லுப்ப தண்ணீர்ல கரைச்சிட்டு உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல மத்தவங்க கால் படாத இடத்துல ஓரமா ஊத்தி விட்டுருங்க. கிச்சன் சிங்க்ல எல்லாம் நீங்க ஊத்தி விட வேண்டாம். அடுத்ததா நீங்க உங்க கை கால் முகத்தை கழுவிட்டு எப்பயும் போல மற்ற வேலைகளை பார்க்கலாம். இப்போ உங்க கணவர் தனக்குத்தானே சுத்திக்க போறாருன்னா அவர் கையில இந்த சிம்பலை வரைய சொல்லிட்டு அவருக்கு தனியா கல்லுப்ப நீங்க எடுத்து கொடுங்க. நீங்க கையில வச்சு சுத்தின கல்லுப்பையே கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டு அவருக்கு அவரையே சுத்தி போட சொல்லி சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை மேஜிக் போல மாறும்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.